அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்சர் மற்றும் வாய்ப்புண் குணமடைவதற்கு உண்டான துஆவை தான், குர்ஆனுடைய வசனத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். ஆரம்பமாக 3 தடவை சலவாத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு 41 தடவை சூரத்துல் துஹா வல்லுஹா சூராவை முழுவதுமாக 41 தடவை ஓதிவிட்டு, திரும்பவும் 3 தடவை சலவாத்தை ஓதிவிட்டு, சர்க்கரை எடுத்து ஜீனியை எடுத்து அதில் ஷிஃப் என்று ஊத வேண்டும். ஊதி பிறகு உப்பை எப்படி சாப்பாட்டிற்கு இரு விரல்களில் எடுத்து போடுவோமோ அதை போல சிறுக எடுத்து வாயிலை போட்டு அதை சூப்பிக் கொள்ள வேண்டும். இதை போல தினமும் செய்து வந்தோம் என்று சொன்னால் விரைவில் அல்லாஹுடைய மிக பெரும் அருளால் நம்பிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்பேற்பட்ட அல்சராக இருந்தாலும் குணமடைய செய்கின்றான். வாய்ப்புண் ஷிஃபாவாக ஆகிவிடுகிறது. இது ஒரு அனுபவபூர்வமான அமல். அல்லாஹு தஆலா சிறப்படையக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.